தின்னர் தயாரிக்கும் நிறுவனத்தில் திடீர் தீ விபத்து. போராடி தீயை அணைத்த தீயணைப்பு வீரர்கள். பல லட்சம் மதிப்புள்ள பொருட்கள் எரிந்து சாம்பலாகின. திருச்சி முதலியார் சத்திரம் பகுதியைச் சேர்ந்தவர் சிராஜுதீன். இவருடைய மகன் கமலுதீன். இவர் முதலியார் சத்திரம் அருகிலுள்ள ஆலம் தெரு பகுதியில் கமால் என்டர்பிரைசஸ் என்ற நிறுவனம் நடத்தி வருகிறார். இந்நிறுவனத்தின் மூலம் தின்னர் தயாரித்து விநியோகம் செய்து வருகிறார். இந்நிலையில் இன்று மாலை ஏழு முப்பது மணியளவில் புகை வருவதை கண்ட அப்பகுதி பொதுமக்கள் இதுகுறித்து தீயணைப்பு துறையினருக்கு தகவல் கொடுத்தனர். தகவலின் பெயரில் தீயணைப்புத்துறை அதிகாரி ஜெகதீசன் தலைமையில் இரண்டு தீயணைப்பு வாகனம் மற்றும் மாநகராட்சி தண்ணீர் வழங்கும் வாகனம் மூலம் சம்பவ இடத்திற்கு விரைந்து தண்ணீர் மற்றும் ரசாயனத்தை கொண்டு போராடி தீயை அணைத்தனர். முதற்கட்ட விசாரணையில் தின்னர் தயாரிப்பதற்காக மூன்று பேரல்களில் வைக்கப்பட்டிருந்த ரசாயனம் தீப்பற்றி வெடித்ததை அடுத்து தீ வேகமாக பரவியதாக தெரிவித்தனர். தொடர்ந்து தீயணைப்புத் துறையினர் அசம்பாவிதம் ஏற்படாதவாறு கட்டிடத்தில் பல்வேறு பகுதிகளிலும் தண்ணீர் அடித்து வருகின்றனர். இந்த தீ விபத்தால் ரூபாய் ஐம்பதாயிரம் மதிப்புள்ள பொருட்கள் எரிந்து சேதமாகின. தொடர்ந்து தீயணைப்புத் துறையினர் தீ விபத்து குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த தீ விபத்து தொடர்பாக திருச்சி பாலக்கரை காவல் நிலைய காவல்துறையினர் உரிமையாளர் கமாலுதீனை அழைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தகவல் அறிந்த கிழக்கு சட்டமன்ற உறுப்பினர் இனிகோ இருதயராஜ், தீயணைப்புத்துறை அதிகாரிகள், அப்பகுதி மாமன்ற உறுப்பினர் ரிஸ்வான் பானு ஆகியோர் நேரில் சென்று இடத்தை பார்வையிட்டனர்.